இந்த இது வந்து புஷ்ப பிரசன்ன பலகை. இதுல 12 கட்டங்கள்ல இந்த எலுமிச்சை பழம், பூ, இந்த ரெண்டு விஷயம் வச்சிருப்பேன். இந்த எலுமிச்சை பழத்தை ஒரு கட்டத்துல வைப்பேன், பூவை ஒரு கட்டத்துல வைப்பேன். அதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட 1ல இருந்து 12க்குள்ள ஒரு நம்பர் கேட்பேன். இப்ப இந்த தம்பி நேர்ல வந்திருக்கிறதுனால இந்த பூவையும் எலுமிச்சை பழத்தையும் அவர் கையில கொடுத்துட்டு அவரையே இந்த கட்டத்துல வைக்க சொல்லிட்டு பலன் சொல்ல போறேன். பலன் எப்படி இருக்குங்கிறத நீங்களே பாருங்க. திருமண வாழ்க்கையில் இவருக்கு ஒரு பிரச்சனையை சந்திக்க போகிறார். இவர் திருமண வாழ்க்கையில் ஒரு மனதுக்குள் ஒரு பெண்ணை நினைக்கிறார்.
எனக்கு லவ் மேரேஜ் நடக்குமா, அரேஞ்ச் மேரேஜ் நடக்குமா?
லவ் மேரேஜ்ல ஒரு சிக்கல் காட்டுது. லவ் போயிட்டு தான் இருக்கு, அதுல ஒரு பிரச்சனை காட்டுது.
நிறைய பேர்கிட்ட போயிருக்கேன். ஆனா அவங்க சொன்னது பாதி பொய்யா தான் இருந்துக்குது.
சரி,
நீங்க சொன்னது அப்படியே.
வணக்கம் நேயர்களே. ஜோதிட தரிசன நேயர்களுக்கு விஜி நாராயணனுடைய அன்பான கனிவான வணக்கங்கள். நம்மளுடைய ஜோதிட நிலையத்திற்கு இன்னைக்கு யதார்த்தமா வந்திருக்கக்கூடிய ஒரு கிளைண்டை வச்சு உங்களை முன்னாடி இது எப்படிங்கிறத செஞ்சு காமிக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கிறேன். இப்போ ஒரு கிளைண்ட் வந்திருக்காரு, வெளியூர்ல இருந்து வந்திருக்கிறாரு. அவர்கிட்ட நம்ம பேசுவோம். இந்த புஷ்ப பிரசன்னத்தை பத்தி எப்படிங்கிறத பத்தி நம்ம தெரியப்படுத்துவோம். வணக்கம் தம்பி, உங்களுக்கு எந்த ஊரு?
வணக்கம், நான் சென்னையிலேருந்து வந்துட்டு இருக்கேன், பெருங்குடியிலேருந்து.
சரிங்க,
இப்போ வந்து என் ஜாதகம் எழுதலை.
சரி
எனக்கு வந்து அடிமேல் ரொம்ப விழுந்துட்டு இருக்கு.
சரி சரி. நீங்க அதெல்லாம் சொல்ல வேண்டாம்.
எப்படி பார்த்தா
இப்போ உங்களுக்கு வந்து ஜாதகம் இல்லை, ஜாதகம் இல்லை உங்களுக்கு வந்து இப்போ ஜாதகம் பார்க்கணும்.
ஆமா, ஜாதகம் இல்லை, ஜாதகம் பார்க்கணும்.
ஜாதகம் இருப்பவர்களுக்கு ஜாதகம் பார்க்கக்கூடிய விஷயமும் நம்மகிட்ட உண்டு. நம்ம ஜாதகம் எடுத்துட்டு வந்தீங்கன்னா ஜாதகத்தையும் நம்ம பார்ப்போம். சப்போஸ் என்கிட்ட ஜாதகமே இல்லை, பிறந்த நேரம் தெரியாது, பிறந்த வருஷம் தெரியாது அப்படின்னு நினைக்கக்கூடிய நேயர்கள், இப்ப இந்த தம்பி வந்திருக்கிறதுனால அந்த தம்பியினுடைய வயசை என்னால கணிக்க முடியுது. இதே மாதிரி நீங்க தொலைபேசியின் மூலியமா உங்க ஊர்ல இருந்து நீங்க பேசுவீங்க, அல்லது வெளிநாட்டுல இருப்பீங்க, வெளி மாநிலத்துல இருப்பீங்க. உங்களை என்னால ஜட்ஜ் பண்ண முடியாது குரலை வச்சு. அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா உங்களுடைய வயசை சொல்லணும், உங்களுடைய பெயர் சொல்லணும். நீங்க நான் உங்கள்கிட்ட வந்து என்ன கேட்பேன்னா, இந்த 12 கட்டம் இருக்கும். இந்த இது வந்து புஷ்ப பிரசன்ன பலகை. இதுல 12 கட்டங்கள்ல இந்த எலுமிச்சை பழம், பூ, இந்த ரெண்டு விஷயம் வச்சிருப்பேன். இந்த எலுமிச்சை பழத்தை ஒரு கட்டத்துல வைப்பேன், பூவை ஒரு கட்டத்துல வைப்பேன். அதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட 1ல இருந்து 12க்குள்ள ஒரு நம்பர் கேட்பேன். கேட்டுட்டு வைப்பேன். இது வந்து தொலைபேசியில் பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு மட்டும். இப்ப இந்த தம்பி நேர்ல வந்திருக்கிறதுனால இந்த பூவையும் எலுமிச்சை பழத்தையும் அவர் கையில கொடுத்துட்டு அவரையே இந்த கட்டத்துல வைக்க சொல்லிட்டு பலன் சொல்ல போறேன். பலன் எப்படி இருக்குங்கிறத நீங்களே பாருங்க.
தம்பி வச்சிருக்கக்கூடிய புஷ்ப பிரசன்னம் காட்டக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது இப்ப தம்பி ஓடிட்டு இருக்க வந்து உட்கார்ந்து இருக்கக்கூடிய நேர காலகட்டங்கள் படி அவருடைய மனசுக்குள் ஒரு பதட்டம் இருக்குது, ஒரு பய உணர்வு, அது ஒரு நடுக்கம், எதிர்காலத்தை பத்தி ஒரு பயம், அது வந்து தொழிலை பத்தியான பயமும் ஓடுது. நம்ம வேலை எப்படி செட் ஆகி நம்ம எப்படி சம்பாதிக்க போறோம், எப்படி சம்பாரிச்சு கல்யாணம் பண்ண போறோம், நம்மளை நம்பிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு என்ன பதில் சொல்ல போறோம் அப்படிங்கிறத பத்தியான சிந்தனையில அவர் உட்கார்ந்துருக்கிறார். நான் ஒரு பெண்ணை விரும்புறேன், அது எனக்கு கிடைக்குமா கிடைக்காதா, அல்லது எனக்கு திருமணம் எப்பொழுது நடக்கும், திருமண காரியத்தை பத்தியான சிந்தனையும் தொழிலை பற்றியான சிந்தனையும், ஒரு இடம் சம்பந்தமா வாங்கணும், அது எப்ப வாங்கலாம் அப்படிங்கிறத பத்தியான சிந்தனையும் அவர் மனசுல ஓடுது. உண்மையா தம்பி?
ஆமாம் சாமி, நீங்கள் சொன்னது எல்லாமே கரெக்டு.
கரெக்டா?
ஆமாம், கரெக்ட்.
இப்ப இதுல எதெல்லாம் நடக்கும், எதெல்லாம் லேட் ஆகும், எதெல்லாம் நடக்கக்கூடிய சூழ்நிலைகள்ல இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருமண வாழ்க்கையில் இவருக்கு ஒரு பிரச்சனையை சந்திக்க போகிறார். இவர் திருமண வாழ்க்கையில் ஒரு மனதுக்குள் ஒரு பெண்ணை நினைக்கிறார், அதில் உள்ள தயக்கங்கள் இருக்கு. அதை வந்து அதை அப்ரோச் பண்ணலாமா வேண்டாமா, அங்க பேசுனா பிரச்சனை வந்துருமா, நம்ம அதுக்கு தகுதியா இருக்கிறோமா அப்படிங்கிறத பத்தியான பயத்துல ஒரு காலம் ஓடிட்டு இருக்குது. ஆனா நான் என்ன சொல்றேன்னா, அதை கொஞ்ச நாள் தள்ளி போடணும். ஒரு 6 மாத காலகட்டம். தற்சமயமா தொழில்ல வந்து அவர் ஒரு இடம் மாறி தொழிலை ஸ்ட்ராங்கா செய்யணும்னு நினைக்கிறாரு. அது நடக்கும், ரொம்ப சிறப்பான முறையில நடக்கும். அதே போல இவருடைய அப்பாவுக்கு உடல்நிலை பாதிப்பை காட்டுது. அதாவது வயிறு சம்பந்தமா, ஹார்ட் சம்பந்தமா, நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் தந்தையார் சந்திக்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்குது. ஆகையினால தந்தையாருடைய உடல்நிலையில் கவனம் தேவை. அதே போல இவங்க தாய் வழி உறவுகள் மூலியமா தாய் மாமன் பகைன்னு சொல்லுவாங்க. தாய் வழி உறவுகள்ல மாமன் முறை வரக்கூடியவங்கள ஒரு பகை இருக்கு. அவர்கிட்ட வந்து ரொம்ப நாளா நெடுநாளா பேசாம இருக்கிறாரு, ஒரு பிரிஸ்டேஜ் மாதிரி இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த மன சூழ்நிலையை சமாதானப்படுத்தணும். அவரை சமாதானப்படுத்தினா தான் இவருக்கு வளர்ச்சி உண்டு. இவருக்கு தற்சமயமாக புதன் என்பது அறிவு கூர்மையான கிரகம். புதனும் ராகுவும் குறி காட்டுறதுனால சாப்ட்வேர் சம்பந்தப்பட்ட தொழில், மீடியா சம்பந்தப்பட்ட தொழில், அதுல தன்னுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி மிக விரைவில் பிரபலம் அடையக்கூடிய ஒரு யோகம் உண்டு. அரசியல் யோகமும் உண்டு. ஆனா அதற்கான காலகட்டம் இன்னும் அமையவில்லை. இவர் ஒண்ணு அரசியல்வாதிகிட்ட வேலை பார்ப்பாரு, அப்படி இல்லைன்னா அரசியல்ல பிற்காலத்துல இறங்குவாரு. அந்த அளவுக்கு ஒரு தெளிவான ஒரு சிந்தனை உண்டு. அரசியல் சம்பந்தமான சேனல் ஆரம்பிக்கிறதுக்கான திட்டமும் உண்டு. இப்படி எல்லாம் அவருடைய ஃபியூச்சர் பிளான் இருக்குது. இதுல பாத்தீங்கன்னா இப்போ அடுத்து நடக்கக்கூடிய விஷயம், இன்னும் 6 மாத காலகட்டங்களில் ஒரு இடத்துல ஒரு தொழில் சம்பந்தமான ஒரு விஷயங்கள்ல ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையோ, அல்லது ஒரு இடத்துல போய் சேர்ந்து அதுல ஜாயின் பண்ணி வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு நிலைமையோ வரப்போகுது. வரக்கூடிய தை மாதத்திற்கு பிறகு தொழில் மிக சிறப்பாக இருக்கும். தந்தையார் உடல்நிலையில் மட்டும் கவனம் தேவை. அதே மாதிரி ஒரு லேண்ட் ஒன்று வாங்குவாரு. அந்த லேண்ட் ஓனர் மரணம் அடைந்திருப்பார். அப்ப அந்த லேண்டை பத்தியான லீகல் ஒப்பீனியனை சரியான முறையில் செய்த பிறகு அந்த லேண்டை வாங்கணும்.
இதுதான் இவர் இப்போ வச்சிருக்கக்கூடிய புஷ்ப பிரசன்னம் சொல்லக்கூடிய உத்தரவு. உங்களுக்கும் இதே மாதிரி பார்க்கணும்னா நீங்களும் வாங்க. உங்க மனசுல உள்ளதை அப்படியே புட்டு புட்டு வச்சிருவேன். இந்த தம்பிகிட்ட இப்ப என்னன்னு கேட்போம், என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். நான் சொன்னது எதெல்லாம் சரி, எதெல்லாம் தவறு தம்பி?
நீங்க சொன்னது எல்லாமே சரிங்க சாமி.
உங்க மனசுக்குள்ள என்ன கேள்வி இருக்குது? அடுத்தால
என் மனதுக்குள்ள கேள்வி வந்து எங்க அப்பாவுக்கு எப்போ சரியாகும் உடம்பு?
அப்பாவுக்கு என்ன மாதிரி பிரச்சனை இருக்குது?
எங்க அப்பாவுக்கு கேன்சர் இருக்கு.
கேன்சர் இருக்கு. அதுக்கு வைத்தியம் பாக்குறீங்களா?
வைத்தியம் பார்த்தோம். ஆனா இப்போ
ஆபரேஷன் பண்ணணும்னு டாக்டர் சொல்லியிருக்காங்களா?
ஆமா சொன்னாங்க.
ஆபரேஷன் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை காட்டுது. தகப்பனாருடைய ஆயுள் விஷயத்துல கொஞ்சம் கவனம் தேவை.
ம்.
தகப்பனாருக்கு ஆயுள் விருத்தி செய்ய வேண்டும்னா ஞாயிறு ரெட் ஹில்ஸ் பக்கத்துல, இங்க பக்கத்துல ரெட் ஹில்ஸ் பக்கத்துல ஞாயிறுன்னு ஒரு ஊர் இருக்கு.
ம்.
அங்க ஞாயிறுன்னு ஒரு கோயிலே இருக்குது. அங்க ஞாயிற்றுக்கிழமை கோதுமை தானம் செய்து அப்பாவுக்கு ஆயுள் விருத்தி ஹோமம் பண்ண வேண்டும். அதை செஞ்ச பிறகு டி நகர் பக்கத்துல மாம்பழம், அதாவது நாங்க நந்தனம் சிக்னல் பக்கத்துல சூரிய நாராயணர் கோயில் இருக்கு. 7 வாரங்கள் தொடர்ந்து அப்பாவுக்காக நீ போய் சூரிய நாராயணர் கோயில்ல விளக்கு போட்டு வேண்டிட்டு வரணும். இதை ரெண்டையும் செஞ்சா அப்பா விரைவில் குணமடைவார். வேற என்ன சந்தேகம்?
எனக்கு லவ் மேரேஜ் நடக்குமா? அரேஞ்ச் மேரேஜ் நடக்குமா?
லவ் மேரேஜ்ல ஒரு சிக்கல் காட்டுது. லவ் போயிட்டு தான் இருக்கு, அதுல ஒரு பிரச்சனை காட்டுது. ஒண்ணு, பெண் மூலியமாக ஏதாவது பிரச்சனைகள் வரலாம், அந்த பெண் சம்மதிக்காம இருக்கலாம், அல்லது பெண் வழியில் உள்ளவர்கள் கொஞ்சம் பிரச்சனைக்குரியவர்களாக இருக்கலாம்.
ம்.
ஆகையினால லவ் மேரேஜ்ல ஒரு பிரச்சனை காட்டுது. எதா இருந்தாலும் ஒரு 6 மாதம் வரைக்கும் பிரசன்னம் காக்க சொல்லுது.
ம். சரிங்க சார்.
இப்ப திருமணத்திற்கான சிக்னல் காட்டல.
ம்.
6 மாசம் பொறுமையா தான் இருக்க சொல்லுது.
எனக்கு எப்போ திருமணம் நடக்கும்?
திருமண காலகட்டம் 2027 நடக்கும்.
27.
2026 வரும்.
ம்.
அதாவது அடுத்த வருஷம் சித்திரை மாசத்துக்கு பிறகு 2027 தை மாசத்துக்குள்ள நடக்கும் திருமண காலகட்டம். அப்பதான் உன்னுடைய முடிவு வரக்கூடிய தை மாசத்துல தான் தெளிவடையும். இந்த பெண்ணை கல்யாணம் பண்ணலாமா வேண்டாமா, எப்ப செய்யலாம் அப்படிங்கிற ஒரு முடிவே தை மாசம் தான் நீ எடுப்ப.
ஓகே. சரிங்க.
அது வரைக்கும் உனக்கு குழப்பமா தான் இருக்கும்.
சரிங்க சாமி.
இப்ப அது பெண்ணு சம்பந்தமா குழப்பத்துல இருக்கியா இல்லையா?
பெண் சம்மந்தப்பட்ட அவங்க குழப்பத்தில் இருக்கு.
குழப்பத்துல தானே இருக்கா, அது நடந்துகிட்டு தான் இருக்கும். தை மாசத்துல இருந்து தான் தெளிவடையும்.
சரிங்க சாமி.
இதுதான் புஷ்ப பிரசன்னம் எப்படி இருக்குது?
நீங்க சொன்னது அப்படியே எனக்கே புல்லரிச்சி போல இருக்கு. நீங்க சொன்னது எல்லாமே 100க்கு 100 சரிதான்.
சரியா? சரி, வேற என்ன கேள்வி இருக்கு?
நான் எப்போ வீடு கட்டுவேன்?
வீடு கட்டக்கூடிய யோகத்துக்கு இன்னும் நாள் இருக்கு தம்பி. அதுக்கு உண்டான காலகட்டம் வரல. ஆனா இடம் வாங்கிடுவேன்.
ம்.
இடம் வாங்குறதுக்கான அமைப்பு இருக்குது. வீடு கட்டுறதுக்கு ஒரு 4-5 வருஷம் போகணும்.
ம்.
2030க்கு பிறகுதான் வீடு யோகம் வருது. அதன் பிறகு வீடு கட்டக்கூடிய பாக்கியம் உண்டு.
தங்கச்சிக்கு இப்போ கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகிக்குது. அது எப்படி தள்ளி?
சிறப்பா நடக்கும், சிறப்பா நடக்கும். எதிர்பார்த்த இடத்துல பணம் கிடைக்கும். ஒரு லேண்டை வச்சோ அல்லது லேண்டை வச்சு அடமானம் வச்சோ ஒரு பணம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வரும். அதுவும் நடக்கும்.
அப்படி ஏதாவது முயற்சி பண்றீங்களா?
ஆமா, தங்கச்சிக்கு இப்போ ஃபிக்ஸ் ஆயிருச்சு. ஆனா அது இப்போ ஃபங்க்ஷன்ல ஏதோ ப்ராப்ளம் போயிட்டு இருக்கு. அதெல்லாம் கேட்குறேன்.
சரியாயிடும், சரியாயிடும். இப்ப தங்கச்சி இது நல்ல முறையில திருமணம் நடக்கும்.
சரி.
ஏன்னா நீ வச்சிருக்கக்கூடிய ஆருடம் வந்து தங்கையினுடைய ஸ்தானம் வந்து சிறப்பான முறையில இருக்கு. ஒரு நல்ல இடத்து உங்க தகுதிக்கு மீறின இடத்துக்கு தான் கொடுக்க போறீங்க. ஆனா நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ம். சரிங்க சாமி. நீங்க சொன்னது எல்லாமே எனக்கு இப்போ எப்படி சொல்றதுன்னே தெரியல.
அந்த திருப்தி போதும்.
நான் நிறைய பேர்கிட்ட போயிருக்கேன்.
ம்.
ஆனா அவங்க சொன்னது பாதி பொய்யா தான் இருந்துக்குது.
சரி.
நீங்க சொன்னது அப்படியே எப்படின்னா எனக்கே பாருங்களேன்.
எல்லாம் நம்மகிட்ட ஒண்ணுமே இல்ல, ஐயாவோட கருணை எல்லாம் நல்லபடியா இருக்கு. வேற என்ன சொல்லுங்க?
வேற எனக்கு நீங்க எல்லாத்தையும் சொல்லிட்டீங்க. மனசுல இருந்ததை நீங்க சொல்லிட்டீங்க அப்படியே.
சரி, நன்றி, வணக்கம். ஐயா உண்டு.